Hello everyone, welcome back to our channel. இன்னைக்கு UPSC toppers answer copy அனாலிசிஸ்ல All India Rank 9 UPSC 2024 topper Aditya Vikram அகர்வாலோடைய answer காப்பியை பார்க்க போகிறோம். சரி, கொஷின் உள்ளார போயிடலாம். How has globalization and urbanization impacted the Indian family system? 10 marker கொஷினாக கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் 2 பேஜில் நம்ம ஆன்சரை எழுதணும். இந்த டாப்பர் வந்து அதை பெட்டராக அட்ரஸ் பண்ணியிருக்காரு. கொஷினுடைய காம்பனண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மேஜர் காம்பனண்ட்டை தான் இருக்குது. இந்த பர்டிகுலர் கொஷின் அப்படின்றது வந்துட்டு சிலபஸ் காம்பனண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ் பேப்பர் 1 காம்பனண்ட்டில் சொசைட்டி சிலபஸ் காம்பனண்ட்லேருந்து பிக் பண்ண கொஷின். சரி, இப்போ ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக் உள்ளார போயிடலாம். இந்த ஆல் இந்தியா ரேங்க் 9 ஆதித்யா விக்ரம் அகர்வாலுடைய ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக்கை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரடக்ஷன் எழுதியிருக்கிறாரு. இன்ட்ரடக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு 4.5 லைன்ஸ் எழுதியிருக்காரு. அதை ஃபாலோ பண்ணி பாடி ஆஃப் the answer எழுதியிருக்காரு. Body of the answer subheading அப்ரோச்சில் போயிருக்கு. சப்ஹெட்டிங்கில் வந்து 2 மேஜர் சப்ஹெட்டிங் வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா இந்த பர்டிகுலர் கொஷின்லேயுமே இருக்கிற கீவேர்டு இம்பேக்ட். ஸோ எப்பயுமே வந்துட்டு ஒரு கீவேர்டு கொஷினில் யூட்டிலைஸ் பண்ணுறாங்கன்னா அதோடைய பார்டர் டைமென்ஷன்ஸான பாசிட்டிவ், நெகட்டிவ் இதை வந்துட்டு நம்ம ஆன்சரில் கொண்டுட்டு வந்தால் நம்மளுக்கு மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். மேக்ஸிமம் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கும் அது வந்துட்டு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, கன்க்ளூஷனை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக வந்துட்டு ஆன்சர் பண்ணியிருக்கிறாரு 3 லைனில். இன்ட்ரடக்ஷன் உள்ளார போகிறப்ப பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு கன்வென்ஷனல் அப்ரோச்சில் எழுதியிருக்கிறாங்க. கன்வென்ஷனல் அப்ரோச்னா என்னன்னா டெஃபினிஷன் பேஸ்டு அப்ரோச்சு, குளோபலைசேஷன் அர்பனைசேஷனோட டெஃபினிஷன் எழுதியிருக்கிறாரு. ரெண்டுத்துக்கும் ஆஃப் ஏ மார்க் விகிதத்தில் ஒரு மார்க் ஈஸியாக எடுத்துருவாரு. கன்க்ளூஷனை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸை லிங்க் பண்ணாமல் ஜஸ்ட் சம்மரைஸ் தான் பண்ணியிருக்கிறாரு. அதனால இவருக்கு வந்துட்டு இதுக்கு வந்துட்டு அரை மார்க் தான் கிடைக்கும். சரி, பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கொஷினில் வந்துட்டு குளோபலைசேஷன் அண்ட் அர்பனைசேஷனோட இம்பேக்டை கேட்டிருக்காங்க. ரெண்டு சப்ஹெட்டிங்காக பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பிரித்து பாயிண்ட் வைஸ் ஃபார்மேட்டில் அதுவும் schematic based, diagram based flow chart அப்ரோச்சை வந்துட்டு கொண்டுட்டு வந்திருக்காரு. கீவேர்ட்ஸை அண்டர்லைன் பண்ணியிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் மேஜர் சப்ஹெட்டிங்கில் ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 5 பாயிண்ட் எழுதிருக்கிறாரு. ஒரு பாயிண்ட்டுக்கு ஆஃப் மார்க் விகிதத்தில் 2.5 மார்க் ஈஸியாக கிடைச்சிரும். ஏன்னா கீவேர்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. செகண்ட் மேஜர் சப்ஹெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 பாயிண்ட்ஸ் எழுதிருக்கிறாரு. இங்கே ஆஃப் மார்க் விகிதத்தில் 3 மார்க் கிடைச்சிரும். ஓவரால் இவருடைய மார்க்கிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனில் 1.5 மார்க்கு, ஃபர்ஸ்ட் மேஜர் சப்ஹெட்டிங்கில் 2.5 மார்க்கு, செகண்ட் மேஜர் சப்ஹெட்டிங்கில் 3 mark. So 5.5 marks plus introduction கன்க்ளூஷனில் 1.5. So 10 marker கொஷினில் இங்கே 7 மார்க்ஸ் எடுத்துருக்கிறாரு. மேக்ஸிமம் வந்துட்டு இது வந்து நம்மளுக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்மளும் ஃபாலோ பண்ணால் கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்துட்டு இவருடைய மார்க் ஷீட்டை பாருங்க. ஜிஎஸ் பேப்பர் 1ல வந்து பார்த்தீங்கன்னா 250 மார்க்குக்கு 117 மார்க் இந்த சொசைட்டி வரக்கூடிய காம்பனண்ட்டு. ஒரு கொஷினுக்கு ஆவரேஜாக வந்துட்டு 5.5 to 6, nearly 6 marks வந்து எடுத்திருக்காரு. இங்கேயுமே வந்துட்டு ஆல்மோஸ்ட் நம்மளுடைய எவாலுவேஷன்லேயுமே 7 மார்க்ஸ் வரைக்கும் எடுத்திருக்கிறாரு. சரி, என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு all India rank 9 Aditya Vikram Agarwal society based காம்பனண்ட்லேருந்து learn பண்ணுறோம்னா, ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer ரொம்ப முக்கியம். அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு இன்ட்ரடக்ஷன், பாடி, கன்க்ளூஷன் கண்டிப்பாக வந்துட்டு கொண்டுட்டு வரணும். Introduction and conclusion current affairs எழுத முடியலன்னா இன்ட்ரடக்ஷனில் கன்வென்ஷனோட ஸ்டார்ட் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் கன்க்ளூஷனில் முடிஞ்ச அளவு வந்து கரண்ட் கான்டெக்ஸ்டோட லிங்க் பண்ண ட்ரை பண்ணணும். அதை இந்த டாப்பர் இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டாரு. பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் subheading cum point wise format ரொம்ப முக்கியம். அதில் கிரியேட்டிவாக ப்ரெசன்டேஷன் கொண்டுட்டு வரணும்னா இந்த மாதிரி ஸ்கீமேட்டிக்காக flow chart based approach, flow chart based அப்ரோச்சுன்றது கண்டிப்பாக வந்துட்டு பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். அப்புறம் கொஷினில் வந்துட்டு எப்பயுமே கீவேர்ட்ஸ் இந்த மாதிரி இம்பேக்ட் அப்படின்றதெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா அதோட ப்ராடர் டைமென்ஷன்ஸான பாசிட்டிவ், நெகட்டிவ் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அட்ரஸ் பண்ணணும். இதை அட்ரஸ் பண்ணோம்னா நம்ம கொஷினை கம்ப்ளீட்டாக அட்ரஸ் பண்ணுற ஒரு மீனிங்கில் போயிடும். அப்போ நம்மளுக்கு மேக்ஸிமம் மார்க் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த விஷயங்களை நம்மளுடைய GS paper 1 society காம்பனண்ட்ல நம்மளுமே வந்துட்டு எழுதுகிறப்போ ஃபாலோ பண்ணி மேக்ஸிமம் மார்க்ஸ் ஆதித்யா விக்ரம் அகர்வால் மாதிரி ஃபெச் பண்ணுறதுக்கு நம்மளும் வந்துட்டு ட்ரை பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஆன்சர் ரைட்டிங் டெக்னிக்கில் இது தவிர வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வந்துட்டு நம்மளுடைய டெலிகிராம் குரூப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை ஜாயின் பண்ணிவிட்டு நம்மளை காண்டாக்ட் பண்ணுறது மூலிமா நீங்கள் மென்டர்ஷிப் ப்ரோக்ராம்லேயும் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you students.